கோடை வெயிலை தணிக்க காளையார்கோவில் ஸ்வர்ண காளீஸ்வரர் கோவிலில் ஸ்வர்ணவள்ளி யானைக்கு தினந்தோறும் குதூகலமான குளியல். சிவகங்கை மாவட்டம் பிரசித்தி பெற்ற சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட காளையார்கோவில் ஸ்வர்ண காளீஸ்வரர் கோவிலில் உள்ள ஸ்வர்ணவள்ளி யானை இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறது. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோவில் வாசலில் நிற்கும் கோவில் யானை ஸ்வர்ணவள்ளிக்கு பழம் பிரசாதம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவது வாடிக்கை. கோவிலில் நடைபெறும் திருவிழா மற்றும் முக்கிய நிகழ்ச்சிகளில் பூஜைகளில் கோவில் யானை ஸ்வர்ணவள்ளி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி வருகிறது. இந்த யானை பாகன் சரவணன் பராமரித்து வருகின்றார். ஸ்வர்ணவள்ளி யானை தினமும் காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் கோவிலுக்கு சொந்தமான குளத்தில் குளிக்க வைக்கப்பட்டு வருகிறது. தற்போது சுட்டெரிக்கும் கோடை வெயில் தொடங்கியுள்ளதால் தினமும் காலை மாலை இரு வேளைகளில் தலா ஒரு மணி நேரம் குளத்தில் குளிக்கும் யானை தற்போது கூடுதல் மகிழ்ச்சியில் மணிக்கணக்கில் குளத்தில் குதூகல குளியல் போட்டு வருகிறது. யானைப்பாகன் குளத்தை விட்டு வெளியேறினாலும் குழந்தையைப் போல் யானை குளத்தை விட்டு வெளியேற மறுத்து குளியலில் ஆர்வம் காட்டி வருகிறது. தும்பிக்கையால் தண்ணீரை உடலில் இறைத்து உற்சாகம் அடைகிறது.